இன்றைக்கி ஆக்சுவலாக நூப்ரா வேலியிலேருந்து ஸ்டே பண்ணி நேச்சர் வியூ பாயிண்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம். சரி ஓகேங்களா. இங்கே குளிர்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு நூறு கிலோமீட்ரு நூறு நூற்றம்பது கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி திரும்பவும் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இன்றைக்கி ட்ராவல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. நேற்று ட்ராவல் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன், வளைஞ்சு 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 செம்ம டயர்டாகிட்டோம். பட் இன்றைக்கி எப்படின்னு தெரியலை. சரி பார்ப்போம். ஆக்சுவலாக நூப்ரா வேலியூன்றது வந்து ரொம்ப பெரிய டவுன் கிடையாதுங்க, இது சும்மா சின்ன கிராமம். ஆக்சுவலாக வந்து இங்கே கரண்ட் வந்ததே ஒன் இயருக்கு முன்னாடி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு ஃபுல்லாக இப்போ எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து கல் இருக்குது பார்த்தீங்களா. கல்லுனா என்ன கல்லுனா சும்மா நார்மலான கல் தான். இந்த நம்ம எம் சாண்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல்லை தான் கட்டுறாங்க. பட் இங்கே அதிகமாக வந்து ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக கல்லுலேயும் கட்டுறது கிடையாது, மாவுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் தான் கட்டுறாங்க. வுட்டு வுட்டு மாவு இதுதான் அதிகமாக கட்டுறாங்க. ஆனால் இங்கே ஹில் ஸ்டேஷனில் அதிகமாக இருக்கிறது வந்து சோலார் பேனல் அதிகமாக இருக்குது. அதில் தான் வந்து ஹீட் வாட்டர் ரெடி பண்ணுறாங்க. ஹீட் வாட்டர் ரெடி பண்ணுறாங்க. இங்கே மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப கணிசமாக கம்மி தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து பதினோரு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் வந்து கரண்ட்டை கரண்ட்டை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இங்கே வந்து எக்ஸ்பென்சிவ் கரண்ட்டு கொண்டு வர்றது. ஸோ வந்து அதை வந்து லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுறாங்க.